வாழ்வாதாரமும் நாளைக்கு கேள்விக்குறியாக மாறுகிறது என்பதை ஐயா தெள்ள தெளிவாக கூறினார்கள். நமது அண்ணன் தம்பி ஒரு 5 பேர் இருப்போம். ஒருவர் ஆடு வியாபாரியா இருப்பாரு, ஒருவர் ஜவுளி கடை வச்சிருப்பாரு, ஒருவர் ஸ்டேஷனரி கடை வச்சிருப்பாரு. ஒவ்வொருவரும் வெவ்வேறு பகுதிகளில் தொழில் வணிகம் செய்வார். நீங்க ஒரு ஆடு இந்த மாதிரி வெளி மாநிலங்களிலிருந்து வர வச்சு அப்படி கொடுக்கும்போது உங்கள் வீட்டிலேயே உடன் பிறந்தவர்கள் வேறு எங்க பகுதியாவில் இருக்கிறத இதே மாதிரி ஆடுகளை வாங்கி சாப்பிடும் பொழுது உண்மையிலே அந்த சூழ்நிலைகள் வேதனையாகத்தான் இருக்கும். எனவே இன்னைக்கு பூரா பார்த்தீங்கன்னா என்கிட்ட இன்னைக்கு காலையில கூட ஒருவர் பரிந்துரை பண்றாரு, கேன்சருக்கு 3 லட்சம் ரூபா அதுதான் ஒரு ஊசி போடுறதுக்கு. கொஞ்சம் 38 வயசு என்னுடைய வாடிக்கையாளர் என்கிட்ட ஒரு பைசா கூட கடன் வாங்க மாட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 10-12 ஆண்டு காலமாக என்னோட தொழில் வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர்னால் என்னுடைய வாழ்வாதாரம் முன்னேறிச்சு. ஆனா அவருக்கு நான் ஒரு உதவி பண்ண முடியல. ஒரு 3 லட்சம் ரூபா ஒரு ஊசி, அந்த ஊசி கண்டிப்பா 3 ஊசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது கூட வெளிநாட்டுல இருந்து வர வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நான் மனசாட்சி பிரகாரம் மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில கெட்டுப்போன இந்த ஆட்டு இறைச்சியை வாங்கி விற்காமல் காலையிலே கிட்டத்தட்ட அந்த ஆட்டு தொட்டியில அறுத்து வித்து என்ன கிடைக்க போகுது? அது ஒரு கிலோவுக்கு 50 ரூபா கிடைச்சுன்னா இதுல ஒரு 20 ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். இதுதான் என்னுடைய நோக்கம். நமக்கு எல்லாத்துக்குமே அங்க இருக்கிற வியாபாரிகளுக்கும் தெரியும், இங்க இருக்கிற வியாபாரிகளுக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு பொறுத்தளவுல ஐயா சென்னை மாநகரத்துல வாடகை கொடுத்து ஒரு கடைக்கு 2 ஊழியர்களை வைத்து தொழில் வணிகம் செய்ய முடியல இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல. ஏன்னா ஒரு கடையிலேயே 2 ஆட்டுக்கறி கடை இருக்கு போட்டி. நான் போன வாரம் எங்க திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தினுடைய குடும்ப விழா செய்தோம். அப்போ ஒரு 25 கிலோ பிரியாணி அரிசிக்கு 35 கிலோ கறி மட்டன் போடுவோம். அப்படித்தானா? 25 கிலோ அரிசி 35 கிலோ கறி. இதே மாதிரி தான் கொண்டாட சொல்லுவேன். இது 25 கிலோ போடும்போது அது 35 கிலோ கறி போடணும். எனக்கு அந்த மாதிரி ஸ்டைல் தான். எங்க திருவல்லிக்கேணி வியாபார சங்கத்தினுடைய ஆண்டு விழாவுக்கு கூட நாங்க 10 25 கிலோ 250 கிலோ அரிசி போட்டோம். அது மாதிரி 10 35 கிலோ கொண்டாந்தோம். 2 முறை ஒரு சந்தில தான் வச்சிருக்கிறார். நம்ம சார்மினார் பிரியாணி கடை இருக்கு பாத்தீங்களா, ஜான்ஜான் கான் ரோடு, அது பக்கத்துல சைட்ல பிலால் பாய்ன்னு இருக்கிறார். அவர் யாரு நான் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர்கிட்ட வாங்கினவர் என்கிட்ட வந்து சொல்றார், இந்த ஏரியாவில் யாரு நல்லா மட்டன் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு கேட்டா அவருன்றார். அவர் மாதிரி எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா சார் நல்லா தெள்ள தெளிவா சொல்றாங்க. நான் இது வரைக்கும் ஐயா அதிகாரி வந்து நம்ம சென்னை மண்டலத்தினுடைய அதிகாரி ஏசியில தான் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா ஒரு சந்துக்குள்ள நடக்கிற ஒரு தொழில் வணிகத்தை கூட தெள்ள தெளிவா சொல்றாங்க.
நான் ஆயில் மாங்கர் ஸ்ட்ரீட்ல இருக்கேன். ஒரு வியாபாரி வந்து சொல்றாரு, இவர்கிட்ட வாங்குனீங்கன்னா சரியா எடையும் கரெக்டா இருக்கும், பொருளும் சுத்தமா இருக்கும் அப்படின்றாரு. இது வரைக்கும் 7 வியாபாரிகள் சங்கத்தினுடைய ஆண்டு விழாவில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு முறையும் 500 கிலோ 500 கிலோ அவருக்கு ஆர்டர் கொடுத்து சுத்தமா எங்களுக்கு கொடுத்துருக்கிறார். வாங்கி சாப்பிட்டவங்க, நான் எல்லா இடத்துலையும் பிரியாணி சாப்பிட்ருக்கேன். நைட்டு ஆண்டு விழா, எங்க ஆண்டு விழா திருவல்லிக்கேணி வியாபார சங்க ஆண்டு விழா முடிகிறதுக்கு நைட்டு 12 மணி ஆகும். எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு கணக்கு பார்த்துட்டு தான் நான் கடைசியாக போய் சாப்பிடுவேன். 12 மணிக்கு சாப்பிட்டு 2 மணிக்குள்ள மறுபடியும் பசிக்க ஆரம்பிக்குது. அப்படி ஒரு பிரியாணி நான் பார்த்தது கிடையாது. எங்க சமையல்காரரும் அப்படிப்பட்ட சமையல்காரரு, எங்களுக்கு ஆடு சப்ளையரும் அது மாதிரி சப்ளையரு, மசாலாவும் அந்த மாதிரி நாங்கள் வந்து வாங்கி விலைக்கு வாங்கி மசாலாவை போட மாட்டோம். அரைச்சு தான் பூண்டு இஞ்சி பூண்டு அரைச்சு போடுவோங்க. அந்த மாதிரி ஒரு உடம்புக்கும் எந்த விதத்துலையும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கக்கூடியது. இப்ப அவர்கிட்ட என்ன செய்யறோம்னா, ஒரு வாட்டி மட்டும்தான் பக்கத்துல போய் ஆட்டை பார்த்து அவர் ஆடு வெட்டுறாரு, எப்படி கட் பண்றாரு, எத்தனை கிராம்ல வெட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எடை கரெக்டா கொடுக்குறாரான்னு. அடுத்தடுத்து ஐயா ஒரு ஆள் அனுப்புங்க, நீங்க வந்து எடையை பாக்குறதுக்கு அப்படின்னாரு. உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க கரெக்டா கொடுத்துட்டீங்க. அதுக்கடுத்து பல முறை நாங்க அவங்கள்ட்ட எடை பார்க்கறது கிடையாது, ஆடு எப்படின்னு பார்க்கறது கிடையாது. அவர் சொன்ன ரேட்ல இருந்து 500 ரூபா கூட கொடுத்த மொழிய 500 ரூபா குறைச்சு கொடுக்கல. அதுக்கடுத்து எங்க வியாபாரி சங்க ஆண்டு விழாவில் அவரை மேடைக்கு கூப்பிட்டு ஒரு சால்வை போட்டு அவரை கௌரவ வச்சோம் அப்படின்னு சொன்னா, அவர் ஒருவர்னால எங்க வியாபாரி சங்கத்தினுடைய 2000 உறுப்பினர்களுக்கு பெருமை. அவர் செய்யற அந்த ஒரு நல்ல செயல்கள்னால 2000 உறுப்பினருக்கு, அதுலயும் குறிப்பா வியாபார சங்கத்துல, திருவல்லிக்கேணி வியாபார சங்கத்துல விபி மணி வந்த பின்னாடி இப்படி ஒரு பிரியாணி போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் கிடைக்குது. அந்த பேரு உங்களுக்கும் கிடைக்க வேண்டும். எனவே அன்னைக்கு கூட அந்த வியாபாரிட்ட கேட்டேன், இது எப்படி போகுதுங்க எனக்கு, ஏன்னா எனக்கு இந்த விஷயத்தினுடைய மூலப்பொருள் எப்படி தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, இனிமே யாரும் 5 ஸ்டார் ஹோட்டல்ல பெரிய பெரிய ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாது போல இருக்கு. அவங்க சாதாரண சிறிய கடைகளுக்கெல்லாம் சப்ளை பண்ணல.